28 ஆண்டுகள் நீதிபதியாக எனது கடமை உருண்டோடியது. 96ஆம் ஆண்டு யாழ்மண்ணில் அரங்கேறிய சூரிய கதிர்வீச்சு நடவடிக்கையின் போது செம்மணி புதைக்குழி கிருஷாந்தி என புதைகுழிகள் தோண்டுமாறு அழைக்கப்பட்ட நிலையில் 8 நீதிபதிகள் வழக்கை விசாரணை செய்ய மறுத்த போது 9வது நீதிபதியாக களத்தில் இறங்கியவன் நான் என நீதிபதி இளஞ்செழியன் தெரிவித்திருக்கின்றார். சுவிட்சர்லாந்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றிய போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். குமார் பொன்னம்பலத்தை சந்தித்தேன். ஆபத்தான வழக்கு, உயிருக்கு அச்சுறுத்தலான வழக்கு, அச்சமின்றி தீர்ப்பு வழங்குவாயா என்று கேட்டார். நான் சொன்னேன், என் முன் என்ன நடக்கின்றதோ அந்த நிமிடம் வருவது எனது உத்தரவு. அதற்காக யாரிடமும் ஆலோசனையும் பெறமாட்டேன். எனக்கு எது சரியோ அதை செய்வேன் என்றேன். அவர் உடனடியாக புறப்படுமாறு கூறினார். மற்ற நீதிபதிகளுக்கு அச்சுறுத்தல்கள் என கூறப்பட்டது. எனக்கும் அச்சுறுத்தல் வரும் என அரசு நம்பியது. அதனால் என்னை பாதுகாப்பாக வைத்தார்கள். அன்றைய காலகட்டத்தில் இம்மண்ணில் பெண்கள் சீரழிக்கப்பட்ட போது நீதி வழங்க வேண்டிய சூழ்நிலையில் நான் இருந்தேன் என்று குறிப்பிட்டுள்ளார்.